ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் லீவில் வந்து வெயிலுக்கு வெளியில் போகாமல் உடம்ப பார்த்துக்கணும் நீங்கள், சரியா? ஆனால் வீட்லேயே உட்காந்துட்டு என்ன பண்ணுறது? எவ்வளோ நேரம் தான் டிவி பார்க்குறது? மொபைலை நோண்டுனாலும் அம்மா அப்பா திட்டுறாங்க, என்ன தான் பண்ணுறது? அதுக்காக தான் ஒரு புது ஐடியாவோட நான் வந்திருக்கேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பசில் பீசஸ் இருக்கா? இதுக்கு பேர் தான் வந்து டான்கிராம், அதாவது ஒரு சைனீஸ் பசில் கேம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இதை செய்ய பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். உங்கள் அறிவை வளர்க்கும், உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ், அப்புறம் எல்லாத்தையுமே இந்த கேம் வந்து அழகாக இம்ப்ரூவ் பண்ணும். ஓகேவா? இதை அப்பா அம்மாட்ட சொல்லி கண்டிப்பாக வாங்கித்தர சொல்லி விளையாடுங்க, சரியா? இதில் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ரூல் தான். ஏழு பீசஸ் இருக்கும், சரியா? ட்ரையாங்கிள் ஷேப்பு, பேரலோகிராம், அப்புறம் ஸ்கொயர் ஷேப், இதான் மூணு ஷேப்பு தான். பார்த்தீங்களா? ஏழு பீசஸ் இருக்கா? இந்த பீசஸையும் கண்டிப்பாக நீங்கள் உபயோகப்படுத்தணும். உபயோகப்படுத்தி நீங்கள் ஒரு ஷேப்பை ஃபார்ம் பண்ணணும். ஓகேவா? அந்த ஷேப்பு உங்கள் க்ரியேட்டிவிட்டி தகுந்த மாதிரி என்ன வேணால் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, ஸோ இது என்ன இருக்குது? ஒரு நைட் லேம்ப் ஷேப் வந்துடுச்சா? ம், இதை மாதிரி நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் எல்லா ஏழு ஷேப்ஸையும் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸாம் இது அழகான ஷேப்ஸை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஜாலியாக இருக்கும், சரியா? இதுக்கு வந்து ஒரு இது கைடு புக்கும் கொடுத்துருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து உங்களுக்கு செய்ய தெரியலனா கூட பின்னாடி பார்த்தீங்களா, அது எப்படி செய்யணுன்ற ஒரு ப்ரொசீஜரும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சூப்பரான கேம் இல்லையா? ஆமாம், உங்களுடைய அறிவு வளர்க்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வாங்கி அவங்க வாங்கி தர சொல்லி உங்கள் அப்பா அம்மா கிட்டே கேட்கணும், சரியா? இந்த டான்கிராம் கேம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவோட உங்கள் எல்லோரும் வந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.